அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, தமிழ் பேசக்கூடிய அனைத்து உலகளாவிய ரீதியில் இருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். இந்த வீடியோவினூடாக மிக முக்கியமான ஒரு காலத்தின் தேவையான ஒரு கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அல்லது கலந்துரையாடலாம் என்ற ரீதியில் இந்த வீடியோ பதிவை முன்வைக்கின்றேன். முதலாவதாக இந்த விஷயத்தை, இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. முழுமையாக கேட்டதுக்கு பிறகு உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக உங்களுக்கு பதிவிடலாம். தரக்குறைவான வார்த்தைகள், மரியாதையின்மையான வார்த்தைகள், கேவலமான வார்த்தைகளை கொண்டு நீங்கள் கமெண்ட் பண்ணினால் நிச்சயமாக ஒன்றில் உங்களை பிளாக் பண்ணப்படும் அல்லது அழித்துவிடப்படும். நேர்மையாக உண்மையாக கதைக்கக்கூடிய கருத்துக்களையும் இனவாதத்துக்கு எதிராக ஒற்றுமையை பலப்படுத்தக்கூடிய கருத்துக்களையும் இதனூடாக நீங்களும் நானும் தொடர்ந்து பேசுவோம் என்று கூறிக்கொண்டு உங்களை வீடியோக்குள் அழைத்து செல்கின்றேன். நான் நஸ்ரின் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரிலிருந்து. இன்று ஒரு அருமையான ஒரு பொட்டானிக்கல் கார்டனுக்கு வந்து தான் இந்த வீடியோவை நான் ஷூட் பண்ணுறேன். ஒரு இயற்கையோடு ஒரு அமைதியான சூழலில். காரணம், முதலாவது எங்களிடத்துல பீஸ் வரணும். எங்களிடத்துல பீஸ் இருந்தால் தான் எங்களுடைய கருத்துக்களும் எங்கள் மக்கள் மத்தியில் அன்பையும் நட்புறவையும் சாந்தியையும் சமாதானத்தையும் அது மேம்படுத்தும் என்ற நம்பிக்கையில் இருப்பவன் நான். கடந்த வாரத்துக்கு முன்பு நான் ஒரு வீடியோ ஒன்றை பதிவேற்றம் பண்ணியிருந்தேன். அதாவது தமிழாக்கள் தமிழாக்கள் என்று ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்கும் வீடியோக்களின் மத்தியில் அந்த சகோதரர் என்ன நோக்கத்துக்காக வீடியோ போடுகின்றார் என்பது எனக்கு தெரியாது. ஆனாலும் அந்த தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு ட்ரெண்டான ஒரு விஷயத்தை அவர் பேசி கொண்டிருந்த சமயம் நானும் முஸ்லிமாக்கள் என்று சொல்லி ஒரு வீடியோவை போட்டிருந்தேன். அதில் தமிழாக்கள் வெர்சஸ் முஸ்லிமாக்கள் என்று தலையங்கம் விட்டிருந்தேன். அதற்கான நோக்கம் என்ன என்பதை அது பார்க்கக்கூடியவர்களுக்கு விளங்கியிருக்கும். அவர் சொன்ன விஷயம் வேறு, நான் சொன்ன விஷயம் வேறு. எங்கள் இருவருடைய மோட்டிவேஷனும் மக்களுக்கு மத்தியில் நல்லதை போதிப்பதுதான். அங்கே நானோ அவரோ இதில் இனவாதத்தை தூண்டவில்லை. ஆனால் காமெண்டில் பார்க்கக்கூடிய வேளையில் முஸ்லிம்கள் மீது இந்த அளவு வன்மத்தை, குரோதத்தை, வெறுப்பை பரப்பக்கூடியவர்களாக சில தமிழர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்களா என்று எனக்கு கவலை ஒன்று தோன்றியது. நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு சோனகன், நான் ஒரு யோனக வம்சத்தை சேர்ந்தவன் என்று சொன்னால் அதற்கு இவ்வளவு ஆத்திரம் கொள்வது, அதற்கு இவ்வளவு வன்மத்தை கக்கக்கூடியவர்களாக சிலர் இருக்கிறார்களே என்று கவலை வந்தது. அதனால்தான் இதை உரத்து சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் நான் இந்த பதிவை முன்வைக்கின்றேன். இந்த விஷயத்தை நான் பேசுவதால் எங்களுடைய இலங்கை முஸ்லிம்களையும் ஒரு இனம் என்று எடுத்துக்கொள்வதாக நீங்கள் நினைக்காதீர்கள். இலங்கை முஸ்லீம் என்பது எங்களுக்கு எங்களுடைய முன்னோர்கள் விட்டு சென்ற ஒரு அடையாளம். முஸ்லீமாக கூடிய எவராயிருந்தாலும், உலகத்தில் வாழக்கூடிய எந்த ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் அவருக்கு எங்களுடைய மார்க்கம் முஸ்லீம் என்கின்ற அடையாளத்தை கொடுக்கிறது. எனவே இஸ்லாமியர்களே, சோனகர்களே, இலங்கை முஸ்லீம்களே என்று யாரும் பேசினால் அது தமிழினத்துக்கு எதிரான பேச்சு என்று எடுத்துக்கொண்டு வந்து கதைக்கிறீர்கள், விதண்டாவாதம் பண்ணுகிறீர்கள். இதனால் நீங்கள் அடைய போகும் லாபம் என்ன? வெறுப்பை கக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். முதலாவது ஒன்றே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். இலங்கையில் 9வது நூற்றாண்டில் இருந்து போர்த்துகேஸ் வந்து ஆண்ட பகுதிகளில் இருந்து இஸ்லாமியருக்கு யோனக வம்சம் என்ற பெயர் இருந்தது. எங்களுடைய பர்த் சர்டிபிகேட்டிலும் கூட சாதியில் யோனக என்று தான் குறிப்பிடுகிறார்கள். என்னுடைய பர்த் சர்டிபிகேட்டில் உங்களுக்கு காண்பிக்கலாம். ஆதாரபூர்வமாக எத்தனையோ முஸ்லீம்கள் இருக்கிறார்கள், எடுத்து பாருங்கள். லாங்கிக யோனக என்று குறிப்பிட்டிருப்பார்கள், அல்லது சிலருக்கு லங்கா மரக்கல் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். ஆங்கிலத்தில் அடித்த பர்த் சர்டிபிகேட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் மூவஸ் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். இதெல்லாம் ஏன் செய்யப்படுகிறது? இதற்கான காரணம் என்ன? இதை என்றாவது சிந்தித்தீர்களா? இலங்கை முஸ்லிம்கள் குறிப்பாக பல திக்கிலிருந்து வந்தவர்கள். அரேபியர்களாக வந்தார்கள், மெலே பேசக்கூடியவர்களாக வந்தார்கள், இன்னும் கேரளாவில் இருந்து வந்த பூர்வீக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், அதே போல இன்னும் போரா இனத்தில் இருந்து வந்த முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்று இலங்கையில் பல இனங்களிலிருந்து வந்த ஒரு கலவைதான் முஸ்லிம்கள். அப்போது அந்த முஸ்லிம்கள் எல்லோரையும் அடையாளம் கண்டு கொள்வதற்காக தான் எங்களுடைய முன்னோர்கள் எங்களை லங்கா மூவஸ் என்று அழைக்கிறார்கள், சோனகர்கள் என்று எங்களை அழகாக பட்டம் சூட்டி அழைக்கிறார்கள். ஆனால் இப்போது சிலர் என்ன செய்கின்றார்கள் என்றால், எங்களை வேண்டுமென்றே சீண்டி எங்களை வம்பு கிழக்கும் வகையில் நீங்கள் எல்லோரும் தமிழர்கள் தான், உங்களுக்கென்று ஒரு இனம் இல்லை, முஸ்லீம் என்பது இனம் அல்ல, அது மதம் என்கின்றார்கள். நாங்களும் அதை தான் கூறுகின்றோம். ஒரு முஸ்லீம் என்றுமே எல்லா இனத்துக்கும் எதிரானவன். அவன் இனத்தை பார்க்க போவதில்லை. ஒரு இஸ்லாமியனாக இருந்தால் அவன் எந்த இனத்தையும் சேரமாட்டான். ஏனென்றால் எங்களுடைய குர்ஆன் தன்னை இந்த இனம் அந்த இனம் என்று மார்த்தட்டி கொள்வதற்கு எதிரான போக்குதான் குர்ஆனுடையது. குர்ஆன் சொல்கிறது, அரேபியர்களை விட மற்றவர்கள் தாழ்ந்தவர்களோ உயர்ந்தவர்களோ அல்ல என்று சொல்லுது. அதே மாதிரி யார் நேர்த்தியாக நேர்மையாக உண்மையாக நடக்கிறார்களோ அவர்களை தான் இறைவன் உயர்வுபடுத்துகிறான் என்று குர்ஆன் இதை தகர்த்தளிக்கிறது. சாதிக்கு எதிரானது குர்ஆன். அன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை போதிக்க வந்த நேரம் குறைசியிலேயே எத்தனையோ சாதி வெறி பிடித்த வம்சத்தினர் இருந்தார்கள். ஒருவரை ஒருவர் கொன்று அவர்களுடைய மண்டையோட்டில் மது அருந்துவதாக கூட சவால் விட்டு கொண்டு பகைமையை வளர்த்து கொண்டு தன்னுடைய சாதி தான் உயர்ந்தது, அவருடைய சாதி தான் உயர்ந்தது என்று அந்த காலம் நூற்றாண்டு காலமாக ஒரு காட்டு மிராண்டிகளை போன்று வாழ்ந்து கொண்டிருந்த சமூகத்து மத்தியில தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய இஸ்லாத்தை போதித்து, இஸ்லாமியனாக நீங்கள் வாழும் போது ஒரு கடவுளுக்கு ஒரு இறைவனுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் அடிபணிந்து வாழும் போது உங்களிடத்தில் சகோதரத்துவத்தை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். இஸ்லாமியர் என்றால் எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகள். இங்கே அந்த இனம் இந்த இனம், அந்த பிரிவு இந்த பிரிவு, அந்த ஜாதி இந்த ஜாதி, கீழ் ஜாதி மேல் ஜாதி, இது எதுக்குமே இடமில்லை. இஸ்லாம்னு சொன்னா எல்லோரும் சகோதரத்துவர்கள். அந்த அடிப்படையில தான் இலங்கையிலும் முஸ்லிம்கள் அரபு நாட்டிலிருந்து வந்தார்கள், மலேசியாவிலிருந்து வந்தார்கள், இந்தியாவிலிருந்து வந்தார்கள், எகிப்திலிருந்து வந்தார்கள். இலங்கை பூரா இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய பாஷையிலேயே உங்களுக்கு வித்தியாசங்கள் தெரிய தோணும். அவர்களுடைய பேச்சு நடவடிக்கை பண்பாடுகளிலும் கூட சிறு சிறு மாற்றங்கள் எங்களால் அவதானிக்க முடியும். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், சில சில பிரதேசங்களில் காத்தான்குடியில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எகிப்தினுடைய வம்சாவளிகளாக இருக்கிறார்கள். அதே போல பேருவலை எடுத்துக்கொண்டால் அவர்கள் அரேபியர்களுடைய வம்சாவளி. இதுபோல கேரள வம்சத்தில் வந்தவர்கள் இருக்கிறார்கள். ஏற்கனவே இலங்கையில் வாழ்ந்த யோனக வம்சம் இருக்கிறார்கள். இப்படியாக இவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து அழைக்கும் ஒரு அடையாளம் தான் இலங்கை சோனகர்கள் என்ற பெயரை எங்களுக்கு வழங்கப்பட்டது. இது இன்று நேற்றல்ல, 9ஆம் நூற்றாண்டிலே ஏற்கனவே சொன்னது போல போர்த்துகேயருடைய காலத்தில், அதனைத் தொடர்ந்து ஒல்லாந்தர்களுடைய ஆட்சி காலத்தில், அதற்கு பிற்பாடு பிரித்தானியர்களுடைய ஆட்சி காலத்திலும் கூட எங்களை இலங்கை முஸ்லிம்கள் சோனகர்கள் மரக்கல என்றெல்லாம் அழைத்து இறுதியில் அல்ஹம்துலில்லா இப்படியாக 1100 ஆண்டுகளுக்கு மேலாக முஸ்லிம்களை இலங்கை முஸ்லிம்கள் என்று இலங்கையில் அடையாளம் கண்டு வருகின்ற இந்த கட்டத்தில் எங்களை நீங்களும் தமிழினம் தாண்டா, நீங்கள் எல்லோரும் தமிழர்கள் தாண்டா என்று திணிப்பது எந்த விதத்தில் நியாயம்? ஏனென்று சொன்னால் இதை நான் குறிப்பாக கூறுகின்றேன், நன்றாக சிந்தித்து பாருங்கள். இன்று சிலர் வந்து அவர்கள் LTT காரர்களாக இருக்கலாம், முன்னாள் தமிழீழம் கேட்டு போராடியவர்களாக இருக்கலாம், அல்லது சாதாரண மக்களாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய இலங்கை முஸ்லீம்களாகவும் இருக்கலாம் சிலர். அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒரு நியாயமற்ற ஒரு விதண்டாவாதம் தோன்றுகிறது. ஏனென்றால் இன்று நீங்கள் எல்லோரும் தமிழினம் தானேடா என்று சொல்லக்கூடிய நீங்கள் 30 வருடமாக யுத்தம் நடந்து கொண்டிருந்த நிலையில் நீங்கள் எல்லோரும் தமிழினத்தை சேர்ந்தவர்கள், நீங்களும் நாங்களும் தமிழினம் என்று நீங்கள் நடந்து கொண்டீர்களா? அல்லது யுத்தம் நடக்கும் போது அங்கே காத்தான்குடியிலே 150க்கும் அதிகமான அப்பாவி மக்களை அவர்கள் முஸ்லீம்கள் என்ற ஒரே ஒரு அடையாளம் கொண்டவர்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் இஸ்லாத்தை மார்க்கமாக ஏற்றுக்கொண்டார்கள் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தானே அவர்கள் தமிழ் பேசக்கூடியவர்களாக இருந்தும் கூட அவர்களை கொன்று குவித்தீர்கள். அது மட்டுமா செய்தீர்கள்? இந்த யுத்தத்துக்கும் இந்த முஸ்லிம் சமூகத்துக்கும் என்ன சம்பந்தம்? இதெல்லாம் கசப்பான சம்பவங்கள் என்று நாங்கள் மறந்து வாழ்கின்றோம். நாங்கள் ஒற்றுமையை நாடுகின்றோம், சமாதானத்தை விரும்புகின்றோம். அதே போல ஜஃப்னாவில் கிட்டத்தட்ட 2 லட்சம் மக்களை எந்த விதமான கால அவகாசமும் வழங்காமல் உடனே அவர்களை வெளியேற்றி அடித்து துரத்தினீர்கள். அவர்களுடைய உடைமைகள் எத்தனைய உயிர்களையும் பறிக்கொடுத்து இன்று அனாதைகளாக வெவ்வேறு பிரதேசங்களில் இன்று இந்த ஜஃப்னா சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதே போலதான் வவுனியா மக்கள், மன்னார் மக்கள் என்று இன்னொரு அன்ன பகுதியில் இருந்த மக்களை எல்லாம் நீங்கள் தமிழர்கள் என்று பார்த்திருந்தால் அந்த முஸ்லிம்களை இப்படி அனாதைகளாக்கி இருப்பீர்களா? இதுதான் என்னுடைய கேள்வி. சரி, எது எப்படியோ, அதற்கு பிறகு என்ன செய்தீர்கள்? யுத்தம் நடந்து முடிந்ததுக்கு பிறகும் முஸ்லிம்களை சீண்டி நீங்கள் எல்லாம் தொப்பி பிரட்டிகள், நீங்கள் எல்லாரும் தமிழர்கள் தானேடா, நீங்களும் சேர்ந்து எங்களுடன் யுத்தம் செய்திருக்கலாமே என்று கூவினீர்கள். அப்ப இது என்ன நியாயம்? இதுல என்ன நியாயம் இருக்கிறது? நீங்கள் எங்களை தமிழர்கள் என்று பார்த்திருந்தீர்கள் என்றால், நாங்களும் தமிழ் பேசுவதனால் தமிழர்கள் என்று தமிழினம் என்று நீங்கள் சொல்வது போல ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் இவ்வாறுபட்ட சம்பவங்கள் எப்படி நிகழ்வது? தமிழர்களே தமிழர்களை வீணாக்கினார்களா? அனாதைகளாக்கினார்களா? கொன்று குவித்தார்களா? அப்போது இவ்வளவும் செய்துவிட்டு, ஆனால் உண்மையிலேயே உங்களுடைய தமிழின போராட்டத்தை கொச்சைப்படுத்தியது யார்? உங்களுடைய தமிழினத்தை சேர்ந்தவர்கள் தான். இந்த கருணாம்மானும் அவனை போன்ற இன்னும் எத்தனையோ குழுக்களும் உங்களுக்கு எதிராக அணிதிரண்டு உங்களுடைய சமூகத்தை காட்டி கொடுத்து, உங்களுடைய தலைவரை அழிப்பதற்கு காட்டி கொடுத்து, இராணுவத்தோடு சேர்ந்து வேலை பார்த்து இராணுவத்துக்கு கூட்டி கொடுத்து இறுதியில் உங்களுடைய மக்கள் லட்சக்கணக்கில் அழிந்தார்கள். அதற்கு நாங்களும் வருந்துகிறோம். உங்களுடைய போராட்டம் நியாயமானதாக இருந்தால், அகிம்சையானதாக இருந்தால், தூரநோக்கு சிந்தனையோடு இருந்தால் நிச்சயமாக முஸ்லிம் மக்கள் கை கொடுப்பார்கள். ஆனால் அந்த போராட்டத்தை கேவலப்படுத்தி அதை சுக்குநூறாக்கியதும் அந்த தமிழினத்தை சேர்ந்தவர்கள் தானே. அப்போது நீங்கள் முஸ்லிம்களை குறை கூறிக்கொண்டு, முஸ்லிம்களை சீண்டிக் கொண்டு அவர்களுடைய அடையாளத்தையும் பறிக்க முனைவது நியாயமா? நான் எல்லோரையும் குறை கூறவில்லை. இன்று ஒன்றுபட்ட இலங்கையின் மேம்பாட்டுக்காக இலங்கை முன்னேற வேண்டும் என்ற அடிப்படையில் இலங்கையர்களாக சிந்திக்கின்ற தமிழர்களுக்கு நான் என்னுடைய சல்யூட்டை தெரிவிக்கின்றேன். ஏனென்றால் அதுதான் எங்களிடத்தில் தேவை. நாங்களும் இலங்கை முஸ்லிம்கள், எங்களுடைய பூர்வீகம் இலங்கை. நாங்கள் இப்போது வெளிநாடுகளுக்கு வந்து ஐரோப்பிய பாஸ்போர்ட்டை எடுத்துக்கொண்டு ஆங்கிலம் பேசுவதனால் நாங்கள் ஒருபோதும் ஆங்கிலேயர்களாகிவிட முடியாது. எங்களுடைய தாய் தந்தையர்களுடைய பூர்வீகம் என்ன, எங்களுடைய பூர்வீகம் என்ன என்பதை அறிந்து செயல்படுவதனால் தான் நாங்களும் இன்னும் நாங்கள் இலங்கை முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்கின்றோம். ஆனால் எங்களுக்கு ஒருபோதும் தேவையில்லை நாங்கள் ஒரு தனி இனம், முஸ்லிம்கள் என்பது இலங்கையில் தனி இனம் என்று நாங்கள் கிளைம் பண்ணவில்லை. ஏனென்றால் எங்களுடைய மார்க்கத்துடைய கோட்பாடு அதற்கு முரணானது. எங்களுடைய மார்க்கத்தில் தெளிவாக கூறப்பட்டிருக்கிற விஷயம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல குர்ஆனில் பல இடங்களில் வருகிறது. வெள்ளையர் கருப்பரை விடவோ கருப்பர் வெள்ளையரை விடவோ உயர்ந்தவராகவோ தாழ்ந்தவராகவோ முடியாது. மாறாக உங்களுடைய நல்ல கர்மங்களை கொண்டுதான், உங்களுடைய உயர்த்தியான நேர்மையான போக்கை கொண்டுதான் இறைவன் உங்களை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பார்க்கின்றான் என்று குர்ஆன் அழகாக சொல்லுகின்றது. எனவே எங்களுடைய இஸ்லாமிய கோட்பாடு நான் இந்த இனம் அந்த இனம் என்று மார்த்தட்டிக் கொள்வதற்கு எதிரானது. எனவே நாங்கள் எல்லோரும் முஸ்லிம்கள் என்ற சகோதரத்துவ வட்டத்துக்குள் தான் வாழ ஆசைப்படுகின்றோம். இப்போது தமிழ் பேசக்கூடிய தமிழ் இனத்தில் வந்தவர்கள் இருப்பார்கள், சிங்கள இனத்தில் வந்தவர்கள் இருப்பார்கள், மலே பேசக்கூடியவர்கள் இருப்பார்கள், ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள் இருப்பார்கள், ஹிந்தி பேசக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஆனால் நாங்கள் எல்லோரும் சகோதரர்கள், நாங்கள் எல்லோரும் இஸ்லாமியர்கள் என்பதுதான் எங்களுடைய கண்ணோட்டம். எனவே எங்களுடைய பூர்வீக இலங்கை முஸ்லிம்கள் சோனகர்கள் என்று மூதாதையர்கள் எங்களுக்கு தந்த அடையாளம், அதை நாங்கள் தான் ஏற்றுக்கொள்வதும் நிராகரிப்பதும். எங்களுக்கு தெரியும் மதம் என்பது என்ன, இனம் என்பது என்ன என்று எங்களுக்கு தெரியாமல் அல்ல. ஆனால் இலங்கை முஸ்லிம்கள் பல கலப்பு இனங்களை கொண்டது. அவை அனைத்தையும் ஒன்றுபடுத்தும் முகமாக ஒரு டிரான்ஸ்பரன்சி நிகழ்ந்துதான் இலங்கை சோனகர்கள் என்ற ஒரு அடையாளத்தை எங்களுக்கு முன்னோர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஜம்மியத்துல் உலமாவிலும் கூட நான் கண்டேன், இலங்கை முஸ்லிம்களுடைய பூர்வீகம் என்ற தலைப்பில் அழகான முறையில் ஒரு டயக்ராமை வெளியிட்டிருந்தார்கள். அதிலும் கூட முஸ்லிம்கள் என்னென்ன ரூட்ஸ்ல இருந்து வந்தாங்க, அவங்க இலங்கை சோனகர்கள் என்று தான் அழைக்கப்படுகின்றார்கள் என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. எங்களுடைய இனம் எது, எங்களுடைய சாதி எது, சாதி எங்களுக்கு இருக்கிறதா இல்லையா, இனம் எங்களுக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை நாங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும், வேறு யாரும் அல்ல. இன்னொருத்தர் வந்து நீங்கள் அந்த இனம் அல்லடா இந்த இனம் என்று சொல்வதற்கு அவர்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. எனவே எங்களுக்குரிய அடையாளத்தையும் எங்களுடைய வம்சத்தையும் நாங்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இனவாதம் பேசக்கூடியவர்கள் தயவு செய்து இந்த விஷயத்தை நிறுத்திக் கொள்ளுங்கள். இது உண்மையிலேயே ஒரு கொடிய இனவாதம். நான் தமிழன், நான் தமிழன், இல்லை நீங்களும் தமிழர்களை தான் சேர்றீங்க என்று பேசுறது இருக்குதே, இது வந்து ஒரு இனவாதம் என்னை பொறுத்தவரை. இந்த இனவாதத்தை பேசி பேசி தான் சிங்களவனை கொல்ல நீங்கள் முனைந்தீர்கள், உங்களை கொல்ல சிங்களவன் முனைந்தான். நாங்கள் நடுவில் நசுக்கப்பட்ட ஜனமாக மாறிவிட்டோம். ஏன் இது? இலங்கையில எல்லா பொலிட்டிஷியனும் பேசக்கூடியதை பாருங்களேன். இலங்கையில் வாழக்கூடிய தமிழ் முஸ்லீம் சிங்களம் என்று தானே பேசுறாங்க. தமிழ் சிங்களம் என்று மட்டுமா பேசுறாங்க? தமிழ் சிங்களம் என்று மட்டும் பேசினால் முஸ்லீம்கள் அனாதையாக்கப்படுகிறார்கள். எனவேதான் முஸ்லீம்கள் என்ற ஒரு அடையாளம் இலங்கையில் இருக்கிறது. அதை யாராலும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. எனவே இதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நான் நம்புகின்றேன். எனவே நான் ஏற்கனவே போட்ட வீடியோவிலும் நாங்கள் இனவாதம் பேசவில்லை, அதற்குள் இனவாதம் பேசியதை தான் தவறு என்று சுட்டிக்காட்டுகிறேன். எனவே தமிழ் பேசக்கூடிய மக்களாக நாங்கள் எல்லோரும் தமிழ் பேசும் உறவுகளாக இலங்கையர்களாக ஒன்றுபடுவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் முஸ்லிம். எனவே இந்த விஷயத்தில் தெளிவாக அழகாக சிந்தித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இன்னொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். ஒன்றுபட்ட இலங்கையை கட்டியெழுப்புவோம், ஒற்றுமையாக பயணிப்போம். எங்களுக்குள் எந்த விதமான இனவாதமும் வேண்டாம். இனம் என்பது அடையாளம் பண்ணிக்கொள்ள மட்டும்தான். எங்களுடைய குர்ஆனிலும் கூறினது இதுதான். உங்களை ஒருவருக்கொருவர் அறிந்து கொள்வதற்காக மட்டுமே உங்களை பல்வேறு கிளைகளில் நாங்கள் அமர்த்தினோம். மாறாக உங்களில் உயர்ந்தவர்கள் யார், தாழ்ந்தவர்கள் யார் என்பது உங்களுடைய நற்செயலை பொறுத்துதான் இருக்கிறது என்று குர்ஆன் தெளிவாக கற்பிக்கிறது. எனவே நாங்கள் அந்த குர்ஆனை கடைபிடிக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையை பின்பற்றக்கூடியவர்களாக எங்களுக்கு எந்த இனமும் இல்லை. நாங்கள் முஸ்லீம்கள் என்பது, இலங்கை முஸ்லீம்கள் என்பது ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட தனித்துவமான எங்களுக்குரிய அடையாளம் ஒன்று இருக்கிறது. அதை தான் நாங்கள் முதன்மைப்படுத்தக்கூடியவர்களாக வாழ்கின்றோம். இதில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வர தேவையும் இல்லை, இதை பிரச்சனையாகிக் கொள்ளவும் தேவையில்லை. எனவே இந்த விஷயங்களை புரிந்து கொண்டு செயற்படுங்கள். சிலருடைய டிஎன்ஏயில் தமிழினம் இருக்கலாம். எங்களுடைய இஸ்லாமியர்களில் சிலர் தன்னை தமிழன் என்று அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களால் ஒன்றும் சொல்லி அவர்களை வற்புறுத்தவோ வலியுறுத்தவோ முடியாது. மார்க்கத்தை சரியாக தேடி படித்தால், இஸ்லாமிய கோட்பாட்டை விளங்கினால் அவர்களுக்கும் இந்த விஷயம் புரியும் என்று நான் நம்புகின்றேன். எனவே இன்னொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு சலாத்தை கூறி விடைபெறுகின்றேன். நான் நஸ்ரீன் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.